வணக்கம். ஆக்சுவலாக அடுத்தது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து கொஷின் கேட்பாங்க, கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கணும். எக்ஸாம் வரைக்கும் கொஞ்சம் தூக்கத்தெல்லாம் விட்டுருங்க. இன்னும் ரொம்ப ஹவர் பேசிஸில் போயிட்டுருக்கு, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இந்த தலைப்பெலாம் நல்லா பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர், முதல் தலைமுறை கணினின்னு சொல்கிறோமே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வரைக்கும். இதுதான் உங்களுக்கே தெரியும், வேக்யூம் டியூப், வெற்றிட குழாய் வச்சு தான் இயக்குனாங்க. ஜான் ஆம்ப்ரோஸ் ஃபிளமிங்கிறது அந்த வேக்யூம் டியூப், வெற்றிட குழாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல கண்டுபிடிச்சாரு. இதுல என்னென்ன கம்ப்யூட்டர்லாம் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல வருதுன்னா இஎன்ஐஏசி, எனியாக்னு பேரு, எட்சாக், எட்வேக், யூனிவேக். இதெல்லாம் என்ன ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர்னு கேட்பான். நீங்க தெளிவா என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிடணும். அடுத்தது செகண்ட் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர், இரண்டாம் தலைமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும். இதுல ஃபுல்லா வந்து டிரான்சிஸ்டர், இது வந்து இரநூறுல ஒரு மடங்கு ஸ்மாலர் தன் வேக்யூம் டியூப் அப்படின்னு பாத்துங்களேன். இது இது ஒண்ணுன்னா அது இரநூறு அப்படின்னா எந்த அளவுக்கு சின்னதுன்னு பார்த்தோம். டிரான்சிஸ்டர் டிரான்சிஸ்டரும் டயோடும் சேர்ந்தது. இதுதான் இந்த DEC nine zero nine seven, Apple, இதெல்லாம் வந்து second generation computer. Third generation கம்ப்யூட்டர்ல இன்டகிரேட்டட் சர்க்கியூட், அந்த ஒரு லைன் தான் படிச்சு வச்சிருப்பீங்க, நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்து செவன்டி ஒன். இந்த ஐசியை இன்வென்டர் பண்ணவர் வந்து Jack Kilby, nineteen fifty eight, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. Example P D B eight, I B M three சிக்ஸ்டிலாம் third generation computer. Fourth generation computer வந்து செவன்டி டூலேருந்து ப்ரெசென்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கு. இதுல வந்து மைக்ரோ ப்ராசஸர் கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா. இதுல டெஸ்க்டாப்பு, பிசி, லேப்டாப்பு, நோட் புக்கு, இது எல்லாத்துலயுமே என்னதான் மைக்ரோ ப்ராசஸ் மைக்ரோ ப்ராசஸர் இருக்கு. ஃபிஃப்த் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர் வந்து F G C S, fifth generation computer system. இது ப்ரெசென்ட்ல போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், பெருசா ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லைன்னா விடுமே. ஜப்பான் தான் அதில் இனிஷியேட் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நாம வச்சணும். அடுத்து வந்து இங்க இருக்கு பாருங்க, இந்த கீபோர்டு இருக்குல்ல, இந்த ஸ்டாண்டர்ட் கீபோர்டில் எயிட்டி த்ரீல எயிட்டி ஃபோர் கீஸ் இருக்கு. இல்ல என்ஹான்ஸ்டு கீபோர்டில் எவ்வளவு இருக்கு அப்படின்னா one nought one and above அப்படின்னு இருக்குங்கிறத நாம வச்சணும். அப்புறம் நம்ம ஓஎம்ஆர் ஷீட் எக்ஸாம் எழுதுறோம்ல, அது ஆப்டிக்கல் மார்க் ரெகனைசேஷன் பேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ரிச்சர்ட் வாரன்கிற ஒரு ஐபிஎம் எக்ஸ்பெரிமெண்ட் தான் இதை ஒர்க் அவுட் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நாம வச்சுக்கோ. எதுக்கு இந்த சீக்வன்ஸ்லாம் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது இங்க பாருங்க, இந்த பரம் எயிட் தௌசண்ட் இருக்கு பாருங்க, பிஆர்ஏஎம் is considered இந்தியாவுடைய first super computer designed and assembly by the, இது கேட்பாங்க, Centre for Development of Advanced Computing, C DAC. எங்க இருக்குன்னு கேட்பாங்க, புனே, புனே இந்தியா. இந்தியா வந்து எந்த ஸ்டேட்னு கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா நாம வச்சணும். அப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க திரும்ப, computer operating system, DOS, Windows, Unix, Linux, இதெல்லாம் computer operating system. Mobile இதுல இதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க பாருங்க.
மொபைல் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல ஆண்ட்ராய்டு வந்து கூகுள்து. அதுக்கப்புறம் சிம்பியன் இருக்கு பாருங்க, அது நோக்கியாவது. ஆப்பிள் த ஐஓஎஸ் உங்களுக்கு தெரியும். விண்டோஸ் வந்து மைக்ரோசாஃப்ட். படா பிஏடிஎன் இருக்கு பாருங்க, சாம்சங்து. பிளாக்பெரி ஓஎஸ் ஃப்ரம் ரிம், ரிம்னா ரிசர்ச் இன் மோஷன். ஃபயர்ஃபாக்ஸ் வந்து ஃப்ரம் மோசில்லா. இதை நாம வச்சணும். இதை அப்படியே மெமரி பண்ணி வச்சுங்க. இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறப்ப மிஸ் பண்றாதீங்க, சரிங்களா? இது ஒன்னாச்சா இருபத்தஞ்சு. ஏன் ஏன் இந்த கொஸ்டின்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்த நாம வச்சோம். அப்புறம் வைஃபை, வைஃபை வந்து வயர்லெஸ் ஃபிடலிட்டிங்கிறது தான் வைஃபை. இந்த வயர்லெஸ்ல என்ன வேவ்ஸ் யூஸ் பண்றாங்கன்னா ரேடியோ வேவ்ஸ். யார் அதை கண்டுபிடிச்சாருன்னா ஜான் சுலைவன், ஜான் ஓ சுலைவன். இவர் தான் credited for the invention of அப்படிங்கிறத நாம வச்சணும். அதுக்கப்புறம் இதுல ரேடார் யூஸ்வலா நம்ம படிச்சிருப்போம், ரேடியோ டிடெக்ஷன் ரேஞ்சிங். அந்த மாதிரி சோடார்னு ஒன்று இருக்கு, இல்லைன்னு நினைச்சுன்னு விட்டுறாத. சோடாங்கிறது சோனிக் டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் தான் என்ன அப்படின்னா சோடார் அப்படிங்கறத நாம வச்சுங்க, சரிங்களா? இது ஒண்ணு. அப்புறம் நம்பர் சிஸ்டம் யூஸ்வலா டெசிமல்ங்கிறது base divided by divider divider or radix வந்து டென்னு, டெசினா டென்னு. பைனரிங்கிறது டூ, பேஸ் டிவைடர் டூவா இருக்கணும். ஆக்டல்ங்கிறது எயிட்டா இருக்கணும். ஹெக்ஸா டெசிமல்ங்கிறது சிக்ஸ்டீன். இங்க கன்வர்ஷன் இருக்கு பாருங்க, conversion of decimal number into binary number. Two கீழே டென் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த பக்கம் டூ. அப்படியே டூவால டிவைட் பண்ணி வந்தீங்கன்னா லாஸ்ட்ல என்ன வந்து பாருங்க, ஒன் ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் டூன்னு போடணும். பட் டெசிமல்ல இருந்து ஆக்டல்னு மாற்ற சொன்னாங்கன்னா இப்போ நைன்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. நைன்டி ஃபைவ்ல வந்து இப்போ எயிட் லெவன் இந்த சீக்வன்ஸ் பார்த்துட்டே வரும். இந்த பக்கம் ஒர்க் அவுட் பண்றோம். ஸோ ஆன்சர் என்ன வந்தோன்னா ஒன் தேர்ட்டி செவன் அப்படின்னு வந்துருது. ஸோ எதுக்குன்னா இந்த டெசிமல் சிஸ்டம் என்ன அப்படிங்கிறத நாம வச்சிடணும். அப்புறம் ஒன் கேபி ஈக்குவல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, one zero two four bytes நாம வச்சணும். The capacity of three point five flop is one point four four எம்பின்னு நாம வச்சணும். ஐஎஸ்டிஎன் இருக்கு பாருங்க, first launch in Singapore, right. அப்புறம் இது யூஸ்வலாக படிக்கிறது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து பிஎஸ்டி. இந்த மெக்கன்டாஷ் வந்து Apple the O S, M S DOS, Windows, Ubuntu, லினக்ஸ்லாம் micro computer. அப்புறம் B S D, Linux, open V M, open V M S, Alpha, யூனிக்ஸ்லாம் mini computer. I B M O S three sixty, I B M O S four hundred, யூனிக்ஸ்லாம் main frame computer. I R I X, Unicast, லினக்ஸ்லாம் வந்து சூப்பர் கம்ப்யூட்டர். இந்த யூஸ்வல் கொஷின்ஸ் வந்து எங்கேயுமே மிஸ் பண்றாதீங்க. ஏன் மிஸ் பண்றாதுன்னு சொல்றேன் அப்படி காரணம் என்ன அப்படின்னா, கொஷின்ஸ் வந்து உள்ள மாட்டுச்சுன்னா எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியாது. இது வந்து யூஸ்வலா ஒரு புக்ஸ் வாங்கணும். எதுக்கு வாங்கணும்னா நீங்கள் எடுத்து பாருங்கள் கொஷின் பேப்பரில் அவன் கொஷின் ஃப்ரேம் பண்ணியிருப்பான். என்னென்ன கொஷின்ஸ் அப்படின்னா, ஒரு நம்ம யூஸ்வலாக ஜிபின்னா என்ன, ரேம்னா என்ன, ரீட் ஓன்லி மெமரினா என்ன, இந்த கொஷின்ஸ்லாம் ஃபார்ம் ஆகிருக்கும். மிஸ் பண்ணுறாது, ரைட். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னென்ன கொஷின்ஸ்க்கு ஆன்சர் சொல்கிறோமோ அதை ஃபுல்லாகவே ஒர்க் அவுட் பண்ணி வச்சணும். டைம் வேஸ்ட் பண்ணுறாதீங்க. ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் நம்ம மார்க் குறைஞ்சிடக்கூடாது. இங்கே பாருங்க, ஜீரோங்கிறது அங்கே சொல்கிற மாதிரி மெமரி இருக்கு பாருங்க. அந்த மெமரி முக்கம் ஜீரோ ஈக்குவல் டு ஆஃப், ஒன்னுன்னா ஆன் பவர். இங்கே பாருங்க, ஃபோர் பிட்ஸ்னா ஒன் நிப்பிள், எயிட் பிட்ஸ்னா one byte or character or two nibble. இதை நாம வச்சணும். அடுத்தது இதுதான் கொஸ்டின். இதில் மாட்டுது two power ten or one zero two four பைட்ஸ்னா one kilo byte, one nought two four kilo பைட்னா ஒரு mega byte, one nought two four mega பைட்னா ஒரு giga byte, one nought four Giga பைட்னா ஒரு டெராபைட், ஒன் not four டெராபைட்னா ஒரு பெட்டா பைட், ஒன் not four பெட்டா பைட்னா ஒரு எக்ஸா பைட். அதே மாதிரி எக்ஸா பைட்னா ஒன் ஜீட்டா பைட், ஒன் ஜீட்டா பைட்னா ஒன் யோட்டோ பைட், லாஸ்ட்ல ஒன் ஜீரோ டூ ஃபோர் யோட்டோ பைட்னா one bronto byte, one zero two four bronto பைட்னா one ஜெப்போ byte. அப்புறம் M B P S mega bit per second, அப்புறம் மெகா பைட் பெர் செகண்ட். சரிங்களா? இதை மட்டும் நாம வச்சுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. திரும்ப நம்ம கலெக்ட் பண்ணி கொடுக்குற என்ன இன்ஃபர்மேஷனோ அதை பார்த்துக்கலாம். சரிங்களா? டைம் வேஸ்ட் பண்ணோம்னா நான் திரும்ப கலெக்ஷன்ல தான் இருக்கேன். கலெக்ட் பண்ணிட்டு திருப்பி கூப்பிடுறேன் உங்களுக்கு. Thank you.